தவெகவினுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டமானது நடைபெற்று வரக்கூடிய நிலையில் ஒன்றிய அரசை கண்டித்து அதில் தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மேலும் முதலமைச்சர் வேட்பாளர் விஜய்தான் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் இணைகிறார். வணக்கம் பிரியன் சார்,
வணக்கம் சார்.
எப்படி பார்க்குறீங்க இந்த தீர்மானங்களை எல்லாம்?
நிச்சயமா பல விஷயங்களை வந்து விஜயுடைய அந்த நிர்வாகிகள் குழு வந்து தீர்மானிச்சிருக்குன்றதை நான் பார்க்குறேன். அதாவது வந்து தொடர்ந்து வந்து அஇஅதிமுகலேருந்து விஜய்க்கான ஒரு அழைப்பு வந்து இந்த சூழலில் வந்து இன்னைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிற இந்த தீர்மானம் வந்து ரொம்ப முக்கியத்துவம் தரதை நம்ம பார்க்குறோம். விஜய் தான் முதல்வர் வேட்பாளர் என்று சொல்வதன் மூலமாக அதிமுகவோட கூட்டணியை வந்து அவங்க டோட்டலி ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அது அப்படிதான் அர்த்தம். ஏன்னா அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தா எடப்பாடி தான் முதல்வர் வேட்பாளர்னு சொல்ல வேண்டியிருக்கும். ஸோ விஜய்க்கு வந்து கூட்டணி அமைக்கிறதுக்கான, கூட்டணியை கட்டமைக்கிறதுக்கான அதிகாரத்தை கொடுத்துருக்காங்க. விஜய் தான் முதல்வர் வேட்பாளர்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால இனிமேல் வந்து நம்ம வந்து விஜய் வந்து தனியாக ஒரு கூட்டணி அமைப்பார், அன்லஸ் விஜய்கிட்டேருந்து வேற ஏதாவது விஷயங்கள் வந்தாலே தவிர இதுதான் வந்து இன்னைக்கு நிலைப்பாடுன்றது வந்து அதிமுகவுடைய பாஜகவோட கிடையவே கிடையாது, இன்னைக்குமே வச்சுக்க மாட்டான்றதான் என்னுடைய கருத்து. ஆனால் அதிமுகவோட கிடையாதுன்றது இன்னைக்கு அவர் ரிஜெக்ட் பண்ணிட்டார் அப்படின்றதான் இன்னைக்கு அவர் மறுத்துட்டாருன்றதான் முக்கியமான விஷயமா நம்ம பார்க்குறோம். தனித்தே நின்று தன்னுடைய சக்தி என்னன்னு பார்க்கறதுக்காக முயற்சிகள்ல அவர் இறங்கிட்டார்னு நினைக்கிறேன். தான் தான் திமுகவுக்கு எதிராக இருக்கும், தான் தான் முதன்மை சக்தியா இருக்கும்னு சொல்ற ஏற்கனவே சொல்லி வந்த விஷயங்களை கன்ஃபார்ம் பண்ற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு அவங்க தீர்மானமா போட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி மீனவ பிரச்சனைகள் வந்து மத்திய அரசு எதிர்த்து தீர்மானம் போட்டிருக்கிறத பார்க்குறோம். இந்த எஸ்ஐஆரை வந்து உடனே நிறுத்தணும்னு சொல்ற ஒரு விஷயம் எல்லாம் பார்க்கும்பொழுது அவர் பாஜகவோட ஸ்டாண்டெல்லாம் பாஜக மத்திய அரசை வந்து எதிர்த்து சில விஷயங்கள் பண்றதை நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ அதனால அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா விஜயுடைய இந்த தீர்மானங்கள், இன்னைக்கு போட்ட தவெக தீர்மானங்கள் பல விஷயங்களை அவங்களுடைய ஸ்டாண்டை வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறதா நான் பார்க்குறேன் சார்.
இப்போ முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படின்றத உறுதிப்படுத்திருக்காங்க. இதற்கு முன்பே சொன்னாங்க, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை தவெக முன்னெடுத்தது. இப்போ தவெகவை நோக்கி வேற எந்த கட்சிகள் எல்லாம் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நீங்க பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து தேர்தல் நெருக்கத்தில் தான் தீர்மானிக்க முடியும். இன்னைக்கு இப்போ இருக்கிற சூழலில் வந்து அதிமுகவோட கிடையாதுன்றதுல அவங்க உறுதியாக இருக்காங்க. தன்னை முதல்வர் கேண்டிடேட்னு சொல்றது மூலமாக அதிமுக கூட்டணி கிடையாது, பாஜக கொள்கை எதிரி, அதோட கூட்டணி கிடையாது. அமித்ஷா சொன்னார், NDAவை நாங்கள் விஸ்தரிக்க போகிறோம், ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், விஜயோட பேச்சுவார்த்தை நடக்குதா நடக்கலையான்னு எதையுமே கன்ஃபார்ம் பண்ணாத ஒரு தெளிவில்லாமல் ஒரு பதிலை வந்து அமித்ஷா சொன்னதை சொல்லி சொன்னார். அப்போ என்ன பண்ணாங்க, விஜய் கூட பேச்சுவார்த்தை நடந்தாலும் நடக்கலாம்னு சொன்னாங்க. பட் இன்னைக்கு முதல்வர் கேண்டிடேட் தான் சொன்னது மூலமாக கொள்கை எதிரியான பாஜக அல்லது மத்திய அரசை எதிர்த்து போடப்பட்டிருக்கிற இந்த தீர்மானங்கள், ஏன்னா எஸ்ஐஆரை வந்து அதிமுகவும் பாஜகவும் ஆதரிக்கிறாங்க. விஜய் வந்து அதை நிறுத்த கோரியார், உடனே நிறுத்த சொல்லி ஒரு தீர்மானம் போடுறாரு. அதே மாதிரி மீனவர் பிரச்சனையில மத்திய அரசை வந்து அவர் மத்திய அரசின் கவனத்தை கவர்ந்து அது ஆக்ஷன் எடுக்கணுன்ற மாதிரியான விஷயங்களை சொல்றாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது வந்து வேறு பல சின்ன சின்ன கட்சிகள் அவருடைய கூட்டணி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அதை மறுக்க முடியாது. ஈவன் பாமக கூட கடைசி நேரத்தில் பாமக அன்புமணி கூட அவர் கூட வந்து விஜயகாந்தோட அவருக்கு விஜயகாந்த் தனியாக ஒரு அணி, vijay தனியாக ஒரு அணி அமைச்சாருன்னா அது கூட சேரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி புதிய தமிழகம் போன்ற கட்சிகள், இன்னும் சின்ன சின்ன கட்சிகள்லாம் அவர் கூட சேரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது தேர்தல் நெருக்கத்தில் தெரியும். பட் அடிப்படையான விஷயம், தன் தலைமையில் கூட்டணி என்று தான் தான் முதல்வர் வேட்பாளர் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதன் மூலமாக அதிமுக பாஜக என்கிற கட்சிகளை அவர் ரிஜெக்ட் பண்ணிட்டாருன்றதுதான் முக்கியமான விஷயம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.